Hello friends, welcome to Vaijayanthi kitchen. நம்ம கிச்சனில் இன்னைக்கு ஒரு சூப்பரான மட்டன் வறுவல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்லா அருமையான டேஸ்ட்டில் காரசாரமாக ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்மளோட சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஒரு செம்மையாக சூப்பரான ஒரு மட்டன் கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு நான் வந்து ஒரு முக்கால் கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். எலும்போடையும் கறியோடையும் சேர்த்தே எடுத்துருக்கிறேன். நீங்கள் கறி மட்டும் செய்யறதா இருந்தாலும் செய்யலாம். இப்போது கறியை குக்கரில் வேக வச்சுக்க போகிறேன். நம்ம வறுக்க தானே போகிறோம், அதனால் நம்ம ஃபஸ்ட்டே குக்கரில் விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். கூடவே மஞ்சள் பொடி ஒரு கால் டீஸ்பூன், மிளகாய் பொடி ஒரு அரை டேபிள் ஸ்பூன், அரை டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு மட்டும் தேவையான அளவு போட்டுக்கோ. மட்டன் வறுக்கக்குள்ள அப்புறம் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு அரை டம்ளர் இல்லைன்னா ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். அந்த கறி முழுகிற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஹைல மூணு விசிலும் சிம்மில் ரெண்டு விசிலும் விட்டு எடுத்துக்கிறேன் நான். நீங்கள் வந்து உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்து வேக வச்சுக்கோங்க. இப்போ மசாலாலாம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைக்கணும்ல, அதுக்கு வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனியா, மூணு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு அதாவது பெருஞ்சீரகம், இதெல்லாம் சேர்த்துட்டு மீடியமான தீயில சூப்பராக நம்ம வாசனை வர வரைக்கும் வறுத்து நான் நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இந்த அரைச்ச மசாலா கூடவே நான் வந்து பதினஞ்சு நிமிஷம் மிளகாய் ஊற வச்சிருந்தேன். ஒரு அஞ்சு மிளகாய் முக்கால் கிலோவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஊற வைக்கல அப்படின்னா நீங்கள் சுடுதண்ணி ஊற்றி கூட ஊற வச்சுக்கலாம். இஞ்சி பொடுசாக கட் பண்ணது ஒரு ஒன்றரை ஸ்பூன் இருக்கும், அதை சேர்த்துக்கினேன். பூண்டு ஒரு ஏழு பல் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இது கூடவே நல்லா சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதுதான் நமக்கு ஃப்ரெஷ்ஷான மசாலா. நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ குக்கரில் மட்டன் நல்லா வெந்துருச்சு. இப்போ தண்ணி தனியாகவும் மட்டன் தனியாகவும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு பாருங்க. அடுத்து நம்ம ஒரு கடாய் வச்சுட்டு நான் வந்து மண் சட்டி தான் வச்சுருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கினேன். எண்ணெய் விட்டதும் பிரிஞ்சி இலை கொஞ்சம், கல்பாசி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்ச பின்னாடி பச்சை மிளகா ஒன்று அப்படியே ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே சின்ன வெங்காயம் நல்லா மிக்சியில் ஓரளவுக்கு ஒன்று பாதியாக அடித்து வச்சுருக்கேன். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. இந்த சின்ன வெங்காயம் வந்து ஒரு இருபத்தஞ்சி இருக்கும். கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெங்காயம் வதங்கினதும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். தக்காளி நல்லா கொலைய வேகட்டும். வெந்ததும் நம்ம வந்து அரைச்சின்னு வந்தோம்ல மிக்சியில் மசாலா, அதை சேர்த்துக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம மட்டன் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன், குழம்பு மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன், இது ரெண்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வேக வச்ச மட்டனை நான் எடுத்து இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுவும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அந்த மசாலாலாம் மட்டன் கூட நல்லா ஒட்டி இருக்கு பாருங்க. இப்போ வேக வச்ச தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம்.
இப்போ நீங்கள் உங்களுக்கு தண்ணி தேவைன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பும் நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா மட்டனுக்கு மட்டும்தான் நம்ம சேர்த்தோம் வேக வச்சுக்குள்ள. இப்போ வந்து மசாலாவுக்கெல்லாம் சேர்த்து நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க எவ்வளோன்னு. இப்போ மூடி வச்சு நல்லா பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுட்ட மட்டனை பாருங்கள். மசாலா நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றினால எல்லாமே ஓரளவுக்கு நல்லா சுண்டி வந்துருச்சு. இது இன்னும் நல்லா எண்ணெய் பிரியணும். ஏன்னா மட்டன் வறுவல் தான் நாங்கள் செய்ய போகிறோம். இது வந்து கிரேவியாக இருந்தால் நம்ம இதோடவே ஆஃப் பண்ணி கூட நம்ம சாப்பிட்றலாம். இப்போ வந்து நான் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சுக்க போகிறேன். பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த அளவுக்கு டார்க் கலர்ல வந்திருக்கு பாருங்க. நல்லா கம கமனு வாசனையோடு மட்டன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி போட்டிருக்கோம்ல, அதனால தான் இவ்வளோ வாசம், நல்லா டேஸ்டாகவும் இருந்துச்சு. கண்டிப்பாக இது வந்து தோசை, சப்பாத்தி, ஒயிட் ரைஸ் இது கூட வச்சு சாப்பிட்லாம். இட்லி கூட கூட வச்சு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வைஜெயந்தி கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Thank you.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.